வணக்கம். ஸ்ரீ பக்த சாத்வீக ராஜனின் அற்புத வரலாற்றை இங்கே காணலாம். ஜெகநாத சேத்திரத்தை தலைநகராக கொண்டு அரசு புரிந்து வந்தான் சாத்வீக மன்னர். மன்னர் பரமனிடம் பேரன்புடைய பக்தி மிக்கவர், நீதி நேர்மை தவறாதவர், நற்பண்புகளை கொண்டவர். இப்பேற்பட்ட மன்னருக்கு சொக்கட்டான் ஆடுவது ஒரு பொழுதுபோக்காக இருந்தது. பக்தியில் எந்த அளவிற்கு உலகையே மறந்து மூழ்கி விடுவாரோ அந்த அளவிற்கு சொக்கட்டான் ஆட்டத்திலும் அதிக நாட்டம் கொண்டவர். மன்னன் ஆடுவதற்கு அமர்ந்துவிட்டால் அந்த ஆண்டவனே வந்து அழைத்தால் கூட அசைய மாட்டார். அத்தனை சுவாரஸ்யம் அந்த ஆட்டத்தில். ஓய்வு கிடைக்கும் போதெல்லாம் அமைச்சர்களுடன் அதிகாரிகளுடன் சொக்கட்டான் ஆட ஆரம்பித்து விடுவார். ஒருமுறை அரசர் மந்திரிகளுடன் ஜெகநாத சேத்திரத்திற்கு சென்றார். அது சமயம் எம்பெருமானுக்கு திருமஞ்சனம் முடிந்து அலங்கார வைபவம் நடந்து கொண்டிருந்தது. கர்ப்ப கிரகத்தில் திரை போடப்பட்டிருந்தது. அரசர் அமைச்சர்களுடன் மண்டபத்தில் அமர்ந்திருந்தார். அந்நேரம் அரசருக்கு எதனாலோ சொக்கட்டான் ஆட வேண்டும் என்ற எண்ணம் எழுந்தது. அமைச்சருடன் சொக்கட்டான் ஆடத் தொடங்கினார். அரசர் சுவாரஸ்யமாக ஆடத் தொடங்கினார். எம்பெருமானுக்கு அலங்காரங்கள் முடிந்து நெய்வேத்தியம் ஆராதிக்கப்பட்டது. அர்ச்சகர் பெருமானின் திருமுன் மறைவிற்காக கட்டப்பட்டிருந்த வெண்பட்டு திரைச்சீலையை விலக்கினார். கோவில் அதிகாரிகள் அரசனை அழைத்து வருவதற்கு மண்டபத்திற்கு சென்றனர். அரசே, அலங்காரம் முடிந்து தீபாராதனை ஆரம்பிக்க போகிறது, புறப்பட்டு வாருங்கள் என்று கூறினர். அதிகாரியின் வார்த்தைகள் அரசரின் காதுகளில் விழவில்லை. அரசரது சிந்தையும் செயலும் ஆட்டத்தில் லயித்திருந்தது. அமைச்சரும் அமைச்சருக்கு அரசனிடம் சொல்வதற்கு அச்சமாக இருந்தது. நேரம் நகர்ந்து கொண்டே இருந்தது. வேறு வழியின்றி அதிகாரிகள் அர்ச்சகரிடம் தீபாராதனை நடத்துமாறு பணித்தனர். தீபாராதனை முடிந்து அர்ச்சகர் கற்பூர தட்டுடன் அரசரிடம் வந்தார். அப்பொழுதும் அரசர் ஆட்டத்திலேயே தம்மை மறந்திருந்தார். அர்ச்சகர் சென்று விட்டார். மீண்டும் அர்ச்சகர் பிரசாதத்துடன் அரசரிடம் வருவதற்கும் அரசன் ஆட்டத்தை முடித்து அடுத்த ஆட்டத்தை ஆரம்பிப்பதற்கும் சரியாக இருந்தது. இதுதான் தக்க தருணம் என்று உடன் ஆடிக்கொண்டிருந்த அமைச்சர் அரசரிடம், அரசே, பகவத் பிரசாதத்தையாவது பெற்றுக் கொள்ளுங்கள் என்றார். அரசர் பிரசாதத்தை பெறுவதற்காக தமது இடக்கையை நீட்டினார். அரசரது இந்த போக்கு அர்ச்சகருக்கும் மற்றவர்களுக்கும் மிகுந்த வேதனையை கொடுத்தது. பகவத் பிரசாதத்தை இடது கையால் பெறுவது தப்பு. அவ்வாறு இடது கையால் நீட்டுவோருக்கு பிரசாதம் கொடுப்பதும் பாவம். இது எப்பேற்பட்ட அபச்சாரம்! நாம் பிரசாதம் கொடுக்கவில்லை என்று அரசன் கோபித்து கொண்டாலும் தண்டனை அளித்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம். அதற்காக ஆண்டவனுக்கு அபச்சாரத்தை செய்து பாவத்தை சுமக்க வேண்டாம். இவ்வாறு எண்ணிய அர்ச்சகர் பிரசாதத்தை அரசனுக்கு கொடுக்காமல் சென்று விட்டார். அர்ச்சகரின் செயலை கவனியாமல் அரசர் அடுத்த ஆட்டத்தில் மிகுந்த அக்கறையுடன் ஆட ஆரம்பித்தார். இம்முறை அரசன் ஆட்டத்தினை முடித்துக்கொண்டு வேக வேகமாக சுவாமி தரிசனத்திற்கு விரைந்தார். நடை சாத்தி இருந்தது. அரசருக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. அமைச்சர் நடந்த விவரங்களை அரசனிடம் கூறினார். அமைச்சர் மொழிந்தது கேட்டு அரசர் நடுங்கினார். பரந்தாமா, ஆட்டத்தால் அறிவிழந்தேனே. சொக்கட்டானால் நாடு இழந்து நாணயம் இழந்து மனைவியை அவமானத்திற்குள்ளாக்கிய பஞ்ச பாண்டவர்களின் கதையை பற்றி தெரிந்தும் இன்று சூதாட்டத்திற்கு அடிமையாகிவிட்டேனே. எம்பெருமானுக்கு எப்பேற்பட்ட அபச்சாரத்தை செய்துவிட்டேன். இதற்கு நான் என்ன பரிகாரம் செய்து கொள்ளப் போகிறேன்? முகுந்தா, முராரி, மதுசூதனா, மாயா உலகில் மதி இழந்து போன எனக்கு மன்னிப்பே கிடையாது. அறம் வழுவா அரசன் நான். அறம் மறந்தேன், அறிவு இழந்தேன், ஆண்டவன் அருளையும் இழந்தேன். அரசர் தமது தவற்றை எண்ணி புலம்பினார். துக்கம் தாழாமல் துயரத்தோடு அரண்மனைக்கு சென்றார். அபச்சாரத்துக்கு என்ன பிராயச்சித்தம் என்று தமக்குள் சிந்தித்துக் கொண்டே இருந்தார். அவரது சிந்தனைக்கு ஒரு வழி பிறந்தது. பகவத் பிரசாதத்திற்கு மதிப்பு கொடுக்காத இந்த வழக்கை தானே சொக்கட்டானாடியது. இனிமேல் எனக்கு எதற்கு இந்த வழக்கை? அதை வெட்டி எறியத்தான் வேண்டும். நான் கெட்டதும் அல்லாமல் அமைச்சரையும் தடுத்தேன். அதனால் எனது கையை அமைச்சரை கொண்டே வெட்டி எறிய செய்ய வேண்டும். அதற்கு வழி? அரசர் மீண்டும் சிந்திக்க தொடங்கினார். சிந்தனையில் சரியான வழி பிறந்தது. அரசர் அமைச்சரை அழைத்தார். அமைச்சரும் அரசர் முன்னே வந்து வணங்கி நின்றார். அமைச்சரே, அனுதினமும் இந்த ஜன்னல் வழியாக ஒரு மனிதனின் வலக்கரம் மட்டும் எனது அறைக்குள் வருகிறது. அபிநயம் பிடிப்பது போல் கையால் ஜாடை காட்டி ஆட்டுகிறது. இதற்கு என்ன செய்யலாம்? அரசரின் வார்த்தைகள் அமைச்சருக்கு வியப்பை கொடுத்தது. அமைச்சர் அதற்கு ஓர் அரிய உபாயம் சொன்னார். அரசே, இன்று தாங்கள் வேறு அறையில் படுத்துக் கொள்ளுங்கள். இந்த அறையில் நான் படுத்துக் கொள்கிறேன். அது மனிதனின் கரம்தானா அல்லது வேறு ஏதாவது பூத பிசாசுகளின் ஏவலா என்பதை கண்டறிந்து அக்கரத்தை வெட்டி தள்ளுகிறேன். இது நல்ல யோசனை, அப்படியே செய்வோம் என்று கூறிவிட்டு அடுத்த அறைக்கு சென்றார் அரசர். அமைச்சர் கையில் வாளேந்தி அரசன் படுத்துறங்கும் அறையில் அங்கும் இங்குமாக உலாவிக் கொண்டிருந்தார். நள்ளிரவு நெருங்கியது. அமைச்சர் ஜன்னல் பக்கமாகவே பார்த்து கொண்டிருந்தார். இதுதான் சமயம் என்று அரசர் வெளிப்பக்கமிருந்து தமது வலக்கையை மட்டும் அறைக்குள் நீட்டினார். கையை அசைத்து அசைத்து அபிநய முத்திரைகளை காண்பித்தார். அமைச்சர் வாளை ஓங்கினார். அரசனின் வலக்கையை வெட்டினார். அரசர் வலியை பொறுத்து கொண்டு தமது அறைக்குள் ஓடினார். அமைச்சர் வெட்டுண்ட கரத்தை நோக்கினார். அந்த கரத்தின் வாளிலே முத்திரை மோதிரம் ஒளி வீச கண்டார். அமைச்சர் ஒரு கணம் ஆடி போனார். நெஞ்சம் திடுக்கிட்டார். அரசர் படுத்திருக்கும் அறைக்கு ஓடினார். அங்கு அமைச்சர் கண்ட காட்சி அவரை கதிகலங்க செய்தது. அரசர் வலக்கையை இழந்து மயங்கிய நிலையில் கீழே படுத்து கிடந்தார். குருதி வெள்ளத்தில் கிடக்கும் மன்னரை கண்டு ஏதும் புரியாமல் தவித்தார் அமைச்சர். அரண்மனை வைத்தியர்களை அழைத்து வந்தார். வைத்தியர்கள் அரசரின் மயக்கத்தை தெளிய வைத்தனர். வைத்தியர்கள் அரசரின் துண்டு பட்டு விழுந்த கரத்தை பொருத்துவதற்கான சிகிச்சையை தொடங்கினர். அரசர் அவர்களை தடுத்தார். வைத்தியர்களே, எனது வெட்டுண்ட கரத்திற்கு சிகிச்சை வேண்டாம். நான் செய்த பாவத்திற்கு இதுவே தண்டனை. வெட்டுண்டு கிடக்கும் இந்த வலக்கைதான் அவனுக்கு காணிக்கை என்று சொல்லி கண்ணீர் வடித்தார் வேந்தர். வேந்தரின் பக்தியை கண்டு வைத்தியர்களும் மந்திரிகளும் மந்திரி பிரதானிகளும் மெய் சிலிர்த்தனர். மென்மேலும் வருந்தினர். அரசர் அவர்களுக்கெல்லாம் ஆறுதல் பல சொன்னார். இதற்குள் பொழுது புலர்ந்தது. ஆலயமணி அலறியது. அரண்மனை முரசு முழங்கியது. அரசர் அமைச்சருடன் ஆலயத்திற்கு புறப்பட்டார். அரசரை பின்தொடர்ந்து அனைவரும் ஆலயம் சென்றனர். அரசர் ஆலயத்திற்குள் வருவதற்கும் நடை திறந்து விஸ்வரூப தரிசனம் ஆராதனை ஆரம்பிப்பதற்கும் சரியாக இருந்தது. ஆண்டவனுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தீபாராதனை முடிந்து அர்ச்சகர் கற்பூர தீபத்தை கொண்டு வந்து அரசருக்கு முன்னால் நீட்டினார். அரசர் குருதி கொட்டும் கையோடு வேதனையை தாங்கிக் கொண்டு கண்களில் நீர்மல்க நிற்பதனை கண்ட அர்ச்சகர், அரசே, இது என்ன கோலம்? செங்கோல் ஏந்தும் தர்ம திருக்கையை துண்டித்தது யார்? வந்தோர்க்கெல்லாம் பொன்னும் மணியும் வாரி வாரி வழங்கும் கொடையளிக்கும் சத்தியத்தின் திருகரத்தை துண்டித்தது யார் என்று சொல்லி கதறினார் அர்ச்சகர். அரசர் கண்களில் நீர்மல்க, உங்களை அவமதித்தேன், ஆண்டவனின் பிரசாதத்தை அலட்சியப்படுத்தினேன், அதற்கு நானே தேடிக்கொண்ட தண்டனை என்றார். அரசரின் சொல்லும் செயலும் அர்ச்சகருக்கு மேலும் வேதனை கொடுத்தது. அவர் கண்ணீர் வடித்தார். நிலை குலைந்து நின்றார். ஆலயத்தில் கூடியிருந்த பக்தர்கள் அரசனின் தர்ம நெறியை கேள்வியுற்று அரசனின் பக்தியை பற்றி புகழ்ந்து பேசினர். அரசர் வேதனையை பொறுத்து கொண்டு ஜெகநாத பெருமாளை அநேக தண்டம் சமர்ப்பித்து தோத்திரம் செய்தான். ஜெகநாதா, இந்த பாவி செய்த அபச்சாரத்திற்கு வலக்கையை மட்டும் காணிக்கையாக செலுத்தினால் போதுமா? இல்லை என்னையே அர்ப்பணிக்க வேண்டுமா? தீனதயாளா, என்னை உன் திருவடியில் சேர்த்துக்கொள். அப்பொழுது அர்ச்சகர் சிலையாக நின்று கொண்டிருந்தார். அரசர் அவரை அறியாமலேயே கற்பூரத்தை கைகளால் கண்களில் ஒற்றிக்கொள்ள எண்ணினார். அவ்வாறு எண்ணிய மாத்திரத்திலேயே அரசரின் வலக்கை தானாகவே வந்து பொருந்தியது. இந்த அதிசயத்தை கண்டு அர்ச்சகரும் அமைச்சரும் கூடியிருந்த பக்தர்களும் ஆனந்த கண்ணீர் வடித்தனர். அரசர் இரு கைகளாலும் கற்பூரத்தை கண்களில் ஒற்றிக் கொண்டான். அர்ச்சகர் கொடுத்த துளசி தீர்த்தத்தை பெற்றுக் கொண்டான். ஜெகநாத பெருமாளை பாடி பரவசம் கொண்டான். அன்றோடு சாத்வீக மன்னன் சொக்கட்டான் ஆடுவதை நிறுத்தினான். ஜெகநாத பெருமானுக்கு அரிய பல திருத்தொண்டுகளை செய்தான். ஸ்ரீமன் நாராயணனின் திருநாம வைபவத்தை நானிலமெங்கும் கொண்டாடுவதற்குரிய பல வியக்கத்தக்க கைங்கரியங்களை செய்யத் தொடங்கினார் மன்னர். ஜெகநாத பெருமானின் பேரருளால் பரந்தாமனுக்கும் நாட்டு பிரஜைகளுக்கும் அரும்பெரும் பணிகளை செய்து ஸ்ரீ சாத்வீக மன்னரை குவலயமே கொண்டாடியது. இத்துடன் ஸ்ரீ பக்த சாத்வீகராஜனின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த கருமாபாயின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.